வணக்கம் சொந்தங்களே. இன்று சற்று வித்தியாசமாக இந்த உடற்பயிற்சி உடலுக்கு எவ்வளவு நல்லது என்பதை அறிவதற்காக, உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதற்காக நான் ஒரு சில அபியாசங்கள், அதாவது உடற்பயிற்சி அபியாசங்களை உங்களுக்கு தரப்போகிறேன். வாருங்கள், என்னோட இணைந்து செய்யுங்கள். முக்கியமாக 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தினமும் செய்யக்கூடிய பயிற்சிகள் ஒரு 5 பயிற்சிகளை நான் உங்களுக்கு காட்டி தரப்போகிறேன். அதை செய்து பாருங்கள். உடல் எவ்வளவு புத்துணர்வாகவும் மனம் எவ்வளவு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதை விட ஆரோக்கியம் உங்களுக்கு முக்கியமல்லவா? அந்த ஆரோக்கியத்தையும் தரும். சரி, இப்பொழுது நாங்கள் அந்த என்னென்ன அந்த உடற்பயிற்சி அபியாசங்கள் என்றதை பார்ப்போம். முதல்ல நாங்கள் அந்த இறைவன், இயற்கை வழிபாடு செய்ய வேண்டியது ஒரு காலத்தின் கடமை. நாங்கள் இயற்கையோடு இணைந்த வாழ்வு என்பதனால் அவர்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்துவோம். கதிரவனுக்கு ஒரு வணக்கம், சூரிய நமஸ்காரம் என்று சொல்லுவோமே, சூரிய நமஸ்காரம். இயற்கையை வழிபட வேணும், இறைவனை வழிபட வேணும். அப்படி பார்த்தோம்டா முதலில நாங்கள் எங்கட பண்பாட்டோட சேர்ந்த கும்பிடுதல். அது எப்படி நாங்கள் அபியாசமாக்க வேண்டாம். நீங்கள் இடக்கையையும் வலக்கையையும் கொண்டு வாருங்கள். அதை இப்படி பாருங்கள், இறுக்கி அமர்த்துங்கள், இறுக்கி நன்றாக அமர்த்துங்கள் கையை இரண்டும். 5 முறை செய்யுங்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு உடற்பயிற்சியாக இது இருக்கும். கைகள் பலமடையும், இதயம் பலமடையும், குருதி சுற்றோட்டம் அதிகரிக்கும். பாருங்கள், 1 2 3 4 5 போதும். ஆம், இப்பொழுது நாங்கள் அதாவது இந்த அபியாசத்தை நாங்கள் செய்திருக்கிறோம். இப்பொழுது கையை நீட்டுங்கள். இந்த கையை நீட்டும் போது எங்களுக்கு இந்த கைகளுக்கு இடையான அந்த தசைகள், அதாவது ஏதாவது பிடிச்சிருந்தால் அவை எல்லாம் உங்களுக்கு சுகமாக இருக்கும். அப்ப கையை என்ன செய்யணும்? நீங்கள் 180 பாக சியில கையை இப்படி பிடிக்கும், மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்பொழுது வலக்கையை இடக்கைக்கு கொண்டு வாருங்கள். இது வலம். இந்த வலக்கையை இடக்கைக்கு கொண்டு வரைக்க இடக்கை இந்த பக்கம் பார்க்கும். 1, திருப்பி விடுங்கள். 2 3 4 5. 5 முறை செய்துட்டோம். இனி திருப்பி இடக்கையை வலக்கைக்கு கொண்டு வர போறோம். அப்ப வலக்கையை நடுங்கள், இடக்கையை நடுங்கள், திருப்பி வாங்கோ. 1 2, 3, 4, 5. இப்பொழுது நார்மலாக அந்த 180 வாகசியில இருக்கக்கூடியதாக வார்த்தை. கையை கீழே விடுங்கள். இப்பொழுது இந்த கை உங்களுக்கு நன்றாகவே இந்த கையில நன்றாகவே நல்ல ஒரு பலம் இருக்கு. சரி, இனி நாங்க என்ன செய்வோம்டா, இப்படி எடுத்த கையை மேலுக்கு கொண்டு போக போறோம். அடுத்த எக்ஸசைஸ் 1 2 1 2 1 2 1 2 1 2. ஓகே, நீங்க 5 தரம் செய்தீங்கன்னா போதும். உண்மையிலேயே ஆரம்பத்துக்கு 5 செய்யுங்கள், பிறகு 8 தரம் செய்யலாம். இனி இத ஹம்பிள் மேன் என்று சொல்லுவார்கள். இதை தொங்கிக் கொண்டு நாங்க செய்ய போறோம். எப்படி? மெல்லமா, நீங்க அவசரப்பட்டு தொங்க தேவையில்லை. 1 2 3 4 5 6 7 8. ஆம், ரெண்டையும் நாங்கள் செய்கிறபடியா உங்களுக்கு 8 வருது. அதாவது இப்படி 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 இப்படி. இது உங்களுக்கு கஷ்டம் இல்லை. இது 3. அடுத்தது இந்த கையை காலை இப்படி உங்களுக்கு காலுகள் பேலன்ஸுக்காக, அதாவது இந்த கால் வந்து பேலன்ஸ் ஆகிருக்கும் பாருங்க. இப்படி பிடிங்கோ, உங்களோட மனதுக்குள்ள எண்ணுங்கோ. 10 1 2 3 4 6 7 8 9 10. ஆரம்பத்துல உங்களுக்கு வரைக்குள்ள 4 எண்ணலாம். 4 தடவை நீங்க செய்யுங்கோ. போக போக உங்களுக்கு 8 அல்லது 10 செய்தா உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்த காலை நீங்க தூக்குங்க. அடுத்த காலை தூக்கி வைங்க. அப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10. பாத்தீங்களா எவ்வளவு இலகுவாக இருக்கின்றது. அது கடினமாக இருக்காது. நீங்க இப்ப இஞ்ச வச்ச நீங்கள் அங்க போனீங்கள், இஞ்ச வச்ச நீங்கள், இஞ்ச வச்ச நீங்கள். இன்னும் ஒருக்கா இதை நீங்க செய்ய போறீங்க. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. இப்படி 4 தடவை 5 முறை நீங்க செய்தீங்களா ஓகே. அடுத்தது உங்களுக்கு தலைக்கு, அதாவது எப்பவுமே எங்களோட தலை தான் பிரதானம். இந்த தலைக்கான உடற்பயிற்சி என்னன்னா, இங்க இப்படி காலை கொஞ்சம் அகட்டி வையுங்கள், தலையில் இப்படி பிடரியில் பிடியுங்கள், ஒருக்கா இடப்பக்கம் திரும்புங்கள். 1 2, 3, 4, 5, 6, 7, 8. இப்படி நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தலைக்கான ஒரு பயிற்சி, அதே நேரம் தலைக்கான குருதி சுற்றோட்டம் எல்லாம் கூடுவதாக, அதாவது குருதி சுற்றோட்டம் ஒழுங்காக ஓடக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது அடுத்தது இன்னும் ஒன்று. நீங்க நான் ஒரு மற்ற கீழே விரிச்சிருக்கிறேன், ஒரு யோகா மற்ற என்று சொல்லுவோம், ஏதாவது ஒன்று விரிச்சு இருக்கிறேன் கீழே. நீங்களும் கீழே ஒன்று விரியுங்கள். இனி என்ன செய்ய மாட்டா, நீங்க நடவும் நடவும், அதுலேயே நடவும். 1 2 3 4, 1 2 3 4, 1 2 3 4, 1 2 3 4, 1 2 3 4, 1 2 3 4. நீங்க வெளியில நடக்க முடியாதவர்கள் இப்படி முன்னுக்கு 4 பின்னுக்கு 4, முன்னுக்கு 4 பின்னுக்கு 4 இப்படி நடவுங்கள். அது ஒரு நல்ல எக்ஸசைஸ். அடுத்த இடுப்புல இப்படி வைங்க, ரெண்டு கையை இப்படி இடுப்புல வைங்க. ஏன்னா இந்த இடுப்பு பகுதிக்கு உங்களுக்கு இந்த தசை இப்படி என்று கொண்டு ஒரே ஒரு எக்ஸசைஸ். கீழே குனிங்கோ, ஒன்று, திருப்பி மேல வாங்க. ஆறுதலா செய்யுங்கள், அவசரப்பட தேவையில்லை. ஒன்று, ஆம், இவ்வளவு இவங்க நீங்க ஒவ்வொரு நாளும் இவற்றை செய்து பாருங்கள். அடுத்த முறை நான் வித்தியாசமான இன்னொரு பயிற்சியோட உங்களை அழைக்கிறேன். அதாவது இந்த பயிற்சிகளை நீங்கள் ஒழுங்காக 2 முறை செய்து பாருங்கள், உங்களுக்கு உடலுக்கு நல்ல பலமாக இருக்கும். அதாவது 10 நிமிஷம் எங்களுக்கு போதும் இந்த உடற்பயிற்சிகளை மாறி மாறி செய்ய. நீங்க 10 நிமிடம், 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் எப்போதும் உங்களோட உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உடற்பயிற்சி என்பது தேவை. அந்த உடற்பயிற்சி உடலை வலிமையாக வைத்திருக்கிறது, மனதை மன அழுத்தங்கள்ல இருந்து பாதுகாக்கக்கூடியது, மனதை வலிமைப்படுத்தக்கூடியது, ஒரு மனோ திடம் உங்களுக்கு இருக்கும். அதை விட ஒரு புத்துணர்வு. அதாவது எப்போதுமே விளையாட்டுக்கள், உடற்பயிற்சிகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். விளையாடாத எந்த சிறுவர்கள் இருக்கிறார்கள்? ஆம், அடுத்த முறை நான் கீழே இருந்து கொண்டு செய்கிற உடற்பயிற்சியை உங்களுக்கு காட்டித்தரப்போகிறேன். இதுவரை நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருந்த அத்தனை உறவுகளுக்கும் நன்றி. நீங்கள் இதை செய்து பார்த்துட்டு என்னுடைய வீடியோக்கு கீழே நீங்கள் எழுதுங்கள், உங்களுக்கு இது உபயோகமாக இருந்ததா, எப்படி இருந்தது என்று. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.